இஸ்லாத்தில் உயிர் பிரியும் பாதிப்பு ஏற்படுவதுதான் நிர்பந்தமா? அப்படி இல்லை என்றால் நிர்பந்தத்தின் அளவுகோல் என்னன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2395. நிர்பந்தம் என்றால் பொதுவாக நீங்கள் சொல்வதை போல ஒருத்தருக்கு உயிரே போயிரும் அப்படிங்கிற நிலை தான் நிர்பந்தம்ன்ட்டு பெரும்பான்மையான மக்கள் விளங்கி வச்சிருக்கிறாங்க. இது நிர்பந்தம் தான், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது மட்டும்தான் நிர்பந்தம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லலை. இது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உயிர் போயிரும் அப்படிங்கிற நிலை. அவன் உதாரணமாக ஒருத்தர் வந்துட்டு நீ வந்து இந்த உணவு ஹராமான உணவு, பன்றி இறைச்சி நீ சாப்பிடலன்னு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான். அப்போது இது நிர்பந்தம் தான். அந்த நிலையில் ஒருத்தர் சாப்பிடுவாரே ஆனால் அது வந்து அவர் மீது என்ன இல்லை, பாவம் கிடையாது. இது வந்துட்டு உச்சபட்ச அளவு, மேக்சிமம் லெவல். ஆனால் மினிமம் லெவல் ஒன்று என்று மார்க்கத்தில் நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு. அதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது வந்து முஸ்னத் அகமது நூலில் 21898ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஆதாரபூர்வமான ஹதீஸு. அபு வாக்கித் அல் லைத்து என்ற ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹி இன்னா பி அர்தின் துசீபுனா பிஹா மஹ்மசத்துன். நான் வந்து ஒரு பஞ்சம் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன், ரொம்ப பஞ்சமா இருக்கு எங்களுடைய பகுதியில். ஃபமா யஹில்லு லனா மினல் மைத்ததி, எனவே எப்பொழுது வந்து தானாக இறந்து போன ஒரு பிராணி எங்களுக்கு எப்போ ஹலால் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க? பொதுவாக ஹலாலாக இருக்கக்கூடிய ஒரு ஆடு, மாடு, முயல் இந்த மாதிரி பிராணிகள் வந்துட்டு நம்ம அறுத்து உண்ணலாம். ஆனால் தானாக செத்து போயிடுச்சுன்னா ஹலாலான அந்த பிராணி கூட நம்ம என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது, ஹராம். அதனால தான் அந்த சஹாபி கேட்குறாங்க, தானாக செத்து போன பிராணி தான் இருக்குது, வேற ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லை, இப்படி நிலையில இருக்கிறோம், எப்போ வந்துட்டு நாங்கள் அதை சாப்பிடுறது எங்களுக்கு ஹலால் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிசுவாசம் அவங்க சொல்கிறாங்க, இதா லம் தஸ்தபிஹு வலம் தகுதபிகு, உங்களுக்கு வழக்கமாக நீங்கள் சாப்பிட்றீங்களா காலை உணவு, அந்த என்ன செய்வாங்க, காலையில் உண்ணக்கூடிய பால், காலையில் பருகக்கூடிய பால், அதே போல் வலம் தகுதபிகு மாலையில் அருந்தக்கூடிய பால், காலையில் பாலும் கிடைக்கல, மாலையில் பாலும் கிடைக்கல. வலம் தஹ்தஃபிஉ பக்லன், அதே போல் எந்த ஒரு தாவரமும் உங்களுக்கு கிடைக்கல சாப்பிட்றதுக்கு. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் அடைவீர்களே ஆனால் ஃபஷஅனுக்கும் பிஹா, நீங்கள் வந்துட்டு ஹராமான உணவு சாப்பிட்டா கூட அது வந்துட்டு குற்றம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் பதிவாகி இருக்கு. அப்போ இது நிர்பந்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு நாளில் காலையில மாலையில் இரண்டு நேர உணவு கிடைக்கலங்கிறது நிர்பந்தம்னு சொல்லுது. ஒரு மனுஷன் வந்து காலையில மாலையில சாப்பிடலாம் செத்து போயிடுவானா? கிடையாது. அப்படிப்பட்ட நிலை ஒருத்தருக்கு ஏற்படுமே ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, காலையிலும் இல்லை மாலையிலும் இல்லை அப்படின்னாக்கா ஹராமான ஒன்றை சாப்பிட்டால் கூட அது பாவம் இல்லை என்று தெளிவாக நமக்கு இந்த ஹதீஸிலிருந்து விளங்குது. ஆனால் ரெண்டு கண்டிஷன் நம்ம மனசுல வச்சுக்கணும். இது திருக்குரானுடைய வசனம் 2வது அத்தியாயம் 173 வசனத்துல நமக்கு அந்த ரெண்டு கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கு. என்ன? இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்தை, அல்லாஹ் ஹராமாக்குன விஷயங்களை சொல்றான். அல்லாஹ் உங்களுக்கு வந்து தானாக செத்ததை வந்து ஹராமாக்கி இருக்கான். வத்தம, அதே போல ரத்தத்தை ஹராமாக்கி இருக்கான். வலஹமல் ஹின்சீரி வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா, அதே போல ரத்தத்தை ஹராமாக்குனா ஆக்கியிருக்கின்றான். பன்றியினுடைய இறைச்சி ஹராமாக்கியிருக்கான், சாப்பிடக்கூடாது. அதே போல் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்ட பிராணிகள் இதெல்லாமே வந்துட்டு ஹராமானது என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபமனி துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலை, இதெல்லாமே ஹராம் தான். ஆனா ஒருவர் வந்துட்டு தானாக வழியே செல்லாமலும் வரம்பு மீறாமலும் இந்த மாதிரி ஹராமான உணவை உட்கொண்டாரே ஆனால் அவர் மீது பாவம் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? வேணும்ட்டே ஒரு பகுதிக்கு போயிட வேண்டியது, அங்கே ஹராமான உணவு தான் இருக்குன்னு தெரியும், கையில் ஹலாலான உணவையும் எடுத்துட்டு போகலை, வேணும்ட்டே நம்ம வந்துட்டு அந்த ஊருக்கு போயிட வேண்டியது, ஹராம் தான் இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே காலையில மாலையில சாப்பிடலன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அங்கே போய் பன்னிக்கறியோ வேற ஏதோ தானாக செத்து போன பிராணியோ வேற எந்த ஒரு ஹராமான ஒன்றையோ சாப்பிட்டா அது வந்துட்டு நம்ம அல்லாஹ் மன்னிச்சிருவானா, அல்லாஹ் ஏற்றுக்குவானா, அதைய கேள்வி கணக்கு இல்லாமல் விட்டுருவானா? கிடையாது. ஏன் அல்லாஹ் இந்த வசனத்தை ரெண்டு கண்டிஷன் சொல்லி கொடுக்குறானே, என்ன? தானாக வழியவும் சொல்லக்கூடாது, ஹராமுக்கு ஹராம் தான் கிடைக்கும்னு தெரியும், அங்கேயே வேணும்ட்டே போக வேண்டியது, அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வேணும்ட்டே உண்டாக்கிக்க வேண்டியது, வழியே செல்லாமல் இருக்கணும், முதல் கண்டிஷன். ரெண்டாவது வரம்பு மீறக்கூடாது. ஒரு நேரம் ரெண்டு நேரம் சாப்பாடு சொல்லப்பட்டிருக்குல்ல, ஒரு நேரம் கிடைக்கலன்னா உடனே நம்ம வந்துட்டு என்ன செஞ்சுக்க வேண்டியது, ஹராமை வந்துட்டு சாப்பிட்டு, இந்த மாதிரி செய்யக்கூடாது. வரம்பும் மீறக்கூடாது, வழியவும் செல்லக்கூடாது. இப்படிப்பட்ட ரெண்டு கண்டிஷனும் இருக்கக்கூடிய நிலையில ஒருவருக்கு வந்துட்டு காலையிலும் மாலையிலும் அவருக்கு வந்துட்டு உணவு கிடைக்கல அப்படின்னாலே அவர் என்ன செய்யலாம், தாராளமாக ஹராமான ஒன்றை சாப்பிடலாம். அவர் வந்துட்டு பாவி என இஸ்லாத்துல கொல்லப்படாது, அப்படிப்பட்ட நிலை கிடையாது அவருக்கு. அடுத்து வந்து நாம வந்து இது உணவு விஷயத்துல நமக்கு விளங்கிருச்சு, மினிமம் லெவலுங்கிறது என்ன அப்படிங்கிறது. உயிர் போகக்கூடியதுதான் கிடையாது, ரெண்டு நேரம் சாப்பாடு கிடைக்கலையே அது நிர்பந்தம்னு சொல்லி மார்க்கம்னு சொல்லுது. இந்த கொள்கை ரீதியாக என்ன அளவுகோல் என்று பார்த்தோம்னா, இது வந்து 16ஆம் அத்தியாயத்தினுடைய 106ஆம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி, யார் வந்து அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பிறகு வந்துட்டு நிராகரித்து விடுகிறார்களோ, அதே போல தன்னுடைய உள்ளத்துல வந்துட்டு குஃப்ருக்கு நிராகரிப்புக்கு வந்துட்டு நல்ல பெரிய விசாலமா இடம் கொடுக்குறான், இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அலைஹிம் கதபுன் மினல்லாஹி வலஹும் அதாபுன் அதீம், அவருக்கு வந்து அல்லாஹ்வுடைய அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய கோபம் உண்டு, அவர்களுக்கு தண்டனை உண்டு என்ற கருத்துல சொல்றான். ஆனா இதுல ஒரு விதிவிலக்குன்னு சொல்லி அல்லாஹ் யாரை குறிப்பிட்றானா, இல்லா மன் உக்ரிஹ வகல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். ஆனா ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்துட்டு நிர்பந்திக்கப்படுகிறார், ரொம்ப வற்புறுத்தப்படுகிறார், அவர் வந்து வற்புறுத்தப்படுகிறார். அதை எப்படி இப்போ வந்து நீ இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டேன்னு சொல்லு, அல்லது முகமது நீ திட்டு அப்படின்னு நிர்பந்தப்படுத்தப்படுகிறார். அப்படிப்பட்ட நிலையில ஒருத்தர் இருப்பாரே ஆனால் உன்னை அடிச்சிருவேன், கொன்றுவேன், உனக்கு வந்துட்டு பெரிய சேதத்தை ஏற்படுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப இக்கட்டான நிலைக்கு ஒருத்தர் தள்ளப்படுவாரே ஆனால், ஒரு கலவரம் கூட ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு கலவரமா இருக்குது, அங்க வந்து நீ வந்துட்டு இந்த குறிப்பிட்ட தெய்வத்தை வந்துட்டு நீ புகழ்பாடு, எல்லாம் அடிச்சு கொன்றுவேன், உன் வீட்டை இடிச்சிருவேன், உன் குழந்தைய கொன்று, இப்படியெல்லாம் சொல்றான் அப்படின்னாக்கா தாராளமாக சொல்லிட வேண்டும். அவனுக்கு என்ன சொல்லணும், என்ன பலா முசீபத்தை அவன் சொல்றானோ அந்த விஷயத்த வந்துட்டு நாம வந்துட்டு சொல்றோம். ஆனா அதே நேரத்துல உள்ள முழுக்க அந்த கண்டிஷன், இந்த வசனம் 106வது வசனம் என்ன சொல்லி கொடுக்குறான், உள்ள முழுக்க ஈமான் நிரம்பி இருக்க, வாய் மட்டும் குஃப்ர சொல்லுது, அதுவும் வெறுப்போட, உள்ளத்துல வந்து வெறுப்பு இருக்கு. இந்த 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 மோசமான கலிமாவை என்ன சொல்லி கொடுக்குறானோ இஸ்லாத்துக்கு எதிரானது, அதை சொல்வதில் உள்ளத்துல வெறுப்பு இருக்கு.
அது மட்டும் கிடையாது, அல்லாஹ்வின் மீது முழுமையாக ஈமானும் இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ஒருத்தர் வந்து குஃப்ரான ஷிர்கான ஒரு விஷயத்தை வேற என்ன அவன் சொல்ல சொல்றானோ அதை வந்துட்டு நம்ம சொல்லுவோமே ஆனால் அது என்ன இல்லை, அது பாவம் இல்லை, அவர்களுக்கு வந்து அல்லாஹ்வினுடைய தண்டனைங்கிறது கிடையாது, அது அவர்கள் வந்து பாவி என கொல்லப்பட மாட்டார்கள் என்று நமக்கு தெளிவாக அல்லாஹ் வந்து பாடம் எடுக்கிறான். எனவே கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம இப்படி ஒரு கலவரம் போன்ற நிலையில வந்துட்டு நம்மளை அடிச்சு கொன்றோம், அந்த மிரட்டல்லாம் ஏற்படுது அப்படின்னாக்கா அவன் என்ன சொல்ல சொல்றான் அது வந்துட்டு நம்ம சொல்லுவோமே ஆனால் அதுவும் கூட என்ன இல்லை, மார்க்கத்தில் வந்துட்டு பாவமான ஒரு விஷயம் கிடையாது என்பதை நாம வந்துட்டு விளங்கிக் கொள்ளலாம்.